தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை தந்த ஒரு முறா வளர்ப்பு எருமைக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முடிந்த அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாங்க. இந்த மாடு வந்து ஒரு இரண்டாம் ஈத்து முரா எருமை அப்படின்னு சொல்கிறாருங்க. எத்த தண்டி இருக்குது பாருங்கள். மாடு பார்க்கறதுக்கு ஓவர் சைஸில் ரொம்ப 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 பெரிய எருமையாக இருக்குங்க. ஒரு யானையை பார்த்த மாதிரி இருக்குது, ஒரு கோவில் யானையை பார்த்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஓவர் சைஸில் ஒரு முரா வளர்ப்பு எருமை விற்பனைக்காக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு பத்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும் அப்படின்றாங்க. ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். அது நம்ம கொடுக்குற தீவன முறையை பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஆனால் சைஸுலலாம் மாடு குறைப்பாடே கிடையாதுங்க. வேறு லெவல் சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா பெரிய சைஸ் எருமைங்க. ஒரு யானையை பக்கத்தில் நிற்க வச்சா வித்தியாசமே தெரியாது போல், அந்த அளவுக்கு சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு எருமையாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. நிறை மாத சினை எருமைங்க விற்பனைக்காக இருக்குங்க. அதாவது பத்து மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி எருமைங்க. இந்த எருமைக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு இந்த சைஸ் எருமைக்கு ஓரளவுக்கு ரீசனபிள் பட்ஜெட்டு தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாருங்க மாட்டின் உரிமையாளர். நன்றி.